Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கு London Tamil சின்னப்பெடியனோட பொங்கல் செலிப்ரேஷனை பார்ப்போம். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறோம். நிறகுடும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பூக்களும் பழங்களும் வச்சுக்கிறோம். இது பொங்கல் பானை. மஞ்சள் கட்டி திருநீறு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். கோலம் போட்டு கல்லை ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இப்போ டார்க்காக கிடக்கு. ஏன்னா இது மார்னிங் 6:30. ரெடி பண்ணி வச்சிருந்த பழ தட்டும் நிறகுடு செட்டும். இது தமிழர்களோட பாரம்பரியம். தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கிறோம். இப்போ நான் சின்னப்பெடியன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுறேன். எங்களோட பாரம்பரியம், தமிழர் கலாச்சாரம் எங்களை மாதிரி புது தலைமுறை தெரிந்து கொள்ள வேணும், அழியாமல் பாதுகாக்க வேணும். அடுப்பு திறந்து அடிக்க விறகு திறந்து வைக்கணும். காற்று அடிக்குது, பூவை கொஞ்சம் கண்ணுக்கு வருது, அது கஷ்டமாக இருக்குது. காற்று அடிக்கிறால விளக்கும் அணைஞ்சிட்டு. இந்த கற்பூரமால அடுப்பு நல்லா எரியுது. சிவத்து பச்சை அரிசியும் வறுத்த பயறும் கழுவிட்டு தண்டு காயெல்லாம் அரிசி எடுத்துட்டு மூன்று டைம் சுற்றிட்டு அரிசியை பானைக்கு போடணும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் இது மாதிரி சுற்றி போடணும். தேவையான அளவு கற்கண்டும் சர்க்கரையும் போடணும். இனி அடிக்கடி கிண்டி விட்டு கொண்டு இருக்கணும். கரும்பு வச்சுக்கிறோம். இதுக்கு தேங்காய் பால் விடணும். வாசத்துக்கு ஏலக்காய் பவுடர் போடணும். அடிக்கடி கிண்டி பார்க்கணும், அவிஞ்சிட்டான்னு பார்க்குறது. அதுக்கு பிறகு கஜு ப்ளம்ஸை நெய்யில் வறுக்க போகிறோம். வறுத்த கஜு ப்ளம்ஸை பொங்கல் பானைக்கு ஆட் பண்ணுவோம். பொங்கல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் வாழை இலையை போடுவோம். பொங்கலை வைக்கிறோம். அதுக்கு மேலே வாழைப்பழம் வைக்கிறோம். அதுக்கு மேலே தயிர் விடுங்க. பிறகு படிக்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட வீட்டு குட்டீஸும் இதை சொல்லிக் கொடுங்க. நீங்களும் இந்த வழிபாட்டை பின்பற்றுங்க. சூரியன் பகவானுக்கு படைக்க போகிறோம். இப்போ நாங்கள் தீபம் காட்டி தேவாரம் படித்து வழிபடுவோம். உங்களோட வீட்டு பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன்.